வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் செய்தி சொல்லும் சேதி. அபயம் தரும் antibiotics மருந்துகள் ஆபத்தை விளைவிக்குமா? செப்டம்பர் 22ஆம் தேதிய இந்து ஆங்கில நாள் இதழில் "Are antibiotic responsible for bowel disease?", அதாவது நோய் உயிர் மருந்துகளே நோயை வரவழைக்கின்றதா எனும் கட்டுரையின் செய்தியின் அடிப்படையிலான செய்தியை காண்போம். சயின்ஸ் அட்வான்சஸ் எனும் இதழில் அண்மையில் வெளியான ஒரு மருத்துவ ஆய்வுக் கட்டுரை நோய் உயிர் முறி மருந்துகளின் பக்க விளைவுகளை படம் பிடித்து காட்டுகின்றது. ஆம்பிசிலின், மெட்ரானிடாசோல், நியோமைசின், வான்கோமைசின் முதலிய antibiotics மருந்துகள் எவ்வாறு இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசீஸ் எனும் இரைப்பை மற்றும் குடல் சார்ந்த நோய்களுக்கான வாசல்களை திறந்து விடுகிறது என்பதை பற்றி விரிவாக ஆராயப்பட்டு உள்ளது. 3 நாட்களுக்கு 2 வேளை மட்டுமே உட்கொள்ளும் antibiotics மருந்துகள் குடல் உறிஞ்சிகளையும் மென் திசுக்களையும் செயல் இழக்கச் செய்து நேரடியாக குடல் மற்றும் இரைப்பை திசுக்களுடன் தொடர்பு கொண்டு அவைகளின் செயல்பாட்டினையும் கெடுதல் விளைவித்து அல்சர், குடற்புண், வயிற்றுவலி, வயிற்று எரிச்சல், வயிற்றுப்போக்கு முதலிய ஜீரண மண்டல ஒவ்வாமை நோய்களை உருவாக்குகின்றன என்பது ஆராய்ச்சியில் தெளிவுபடுத்தப்பட்டு உள்ளது. மானிட இனத்திற்கே மாபெரும் கொடையாக கருதப்படும் antibiotics மருந்துகள் 1880ஆம் ஆண்டில் அறிமுகமாகி 1928ஆம் ஆண்டில் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடித்த பெனிசிலின் மருந்து நவீன மருத்துவத்தின் திருப்பு முனையாக போற்றப்பட்டது. மனித உடலில் கெடுதலை உண்டாக்கும் நுண்ணுயிர் கிருமிகள் உட்புகுந்து பலவித நோய்களை ஏற்படுத்திய பொழுது நோயுயிர் முறி எனும் antibiotics மருந்துகள் நேரடியாக நோய்க்கு காரணமான நுண்ணுயிர் கிருமிகளை தாக்கி அழிக்கும் திறன் படைத்தவைகளாக செயல்பட்டு நவீன மருத்துவத்தில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியது. antibiotics மருந்துகள் நுண்ணுயிர் கிருமிகளை உடலுக்குள் எதிர்கொண்டு அவைகளை அழிக்கும் பொழுது உடலில் கோடானு கோடியாக இருக்கும் நுண்ணுயிர் கிருமிகளில் உடல் நலத்திற்கு நல்லவை செய்யும் நுண்ணுயிர் கிருமிகளையும் அழித்து போடுவது தவிர்க்கவியலாத பக்க விளைவுகளின் மறுபக்கமாக பார்க்கப்படுகின்றது.
antibiotic மருந்துகள் நோய்களை குணப்படுத்தும் அற்புதத்தை கண்ட மருத்துவ உலகம் 20ஆம் நூற்றாண்டில் எல்லா வகை தொற்றுக்களுக்கும் இதனை பயன்படுத்தி கொண்டாடி மகிழ்ந்தது. எனினும் antibiotics மருந்துகளை உட்கொள்ளுவோரின் உடலில் ஏற்படுத்தும் பக்க விளைவுகளையும் இந்த மருந்துகளுக்கு எதிராக பாக்டீரியாக்கள் பலமடைந்து வரும் பாதகத்தையும் பல மருத்துவ ஆய்வுகள் சுட்டிக்காட்டிய பின்னர் மருத்துவ உலகில் இவ்வகை மருந்துகள் தொடர்பான விழிப்பு உணர்வு ஏற்படத் தொடங்கியது. தீவிர தொற்றுக்களுக்கு மட்டுமே நோயின் தீவிரம், நோயாளியின் தன்மை, மருந்தின் அளவு, காலம் முதலியவைகளை கருத்திற்கொண்டு antibiotics மருந்துகளை மருத்துவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதே மருத்துவ அறம் ஆகும். எனினும் சில மருத்துவர்கள் இவ்வகை மருந்துகளை தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துவதும் மருத்துவரின் பரிந்துரை இல்லாமலே இந்த மருந்துகள் மருந்து கடைகளில் எளிதில் கிடைப்பதும் இன்றும் தொடர்வது ஒரு அவலமே. உலகெங்கிலும் நவீன மருத்துவமானது நோயை தீர்ப்பதிலும் ஆயுளை நீட்டிப்பதிலும் அரும்பங்கு ஆற்றியுள்ள போதிலும் இம்மருத்துவத்தில் சில நேரங்களில் தவறான சிகிச்சை முறைகளும் பொருத்தமற்ற மருந்துகளும் பக்க விளைவுகளையும் பாதிப்பையும் ஏற்படுத்துவதை கருத்திற்கொண்டு மருத்துவர்கள் பொறுப்போடு செயல்படுவதும் சிகிச்சை பெறுவோர் விழிப்புடன் இருக்க வேண்டியதும் இன்றைய தேவையாக உள்ளது. நன்றி நண்பர்களே. செய்தி சொல்லும் சேதியின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.